வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில நேரத்துல காரணமே இல்லாம எல்லார் மேலையும் அன்பு வைக்கிறது முதல் தவறுங்க. எல்லார்கிட்டயுமே உண்மையா இருக்கிறது ரெண்டாவது தவறுங்க. மூணாவது தவறு என்ன தெரியுமா? நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருமே நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது மூணாவது தவறு. இது மூணுமே தப்பு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில பயங்கரமா ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கே ஒரு புரிதல் ஏற்படும். உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாம ஒரு படி ஏறணும் அப்படின்னா நம்மள சுத்தி இருக்கிறவன் ரெண்டு படி ஏறுறானே அப்படின்னு நாம என்னைக்கு நம்மளோட மனசுல நினைக்கிறோமோ அந்த நிமிஷமே நம்மளோட நிம்மதியும் நம்மளோட முயற்சியும் நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்குது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்களை யாராவது ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஏமாத்திட்டு போனவங்களை மன்னிச்சிருங்க. ஆனா மறந்தும் கூட நம்பிடாதீங்க மறுபடியும் அவங்களையே. நிறைய பேருக்கு பல தூரம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது, வாழ்க்கையில நாம கடந்து வந்த பாதையும் தவறு, நம்மள கூட பயணித்த உறவுகளும் தவறு அப்படிங்கிறதே பல விஷயத்துல நாம அடிபட்டதுக்கு அப்புறம் தான் இதுவும் நமக்கு உணர ஆரம்பிக்குங்க. மத்தவங்களோட தவறுகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தங்களுடைய தவறுகளை வளர்த்துக்கிட்டே போறோம் அப்படிங்கிறத மறந்து போயிடுறாங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில இதுதாங்க, தான் வீட்டுல என்ன இருக்கு, தான் குடும்பத்துல என்ன இருக்கு அப்படிங்கறத யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சி அடுத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாம அவங்களுடைய குறைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க மறந்து போயிடுறாங்க. அனுபவத்தை எந்த ஒரு ஆசிரியராலையும் கத்து கொடுக்கவே முடியாதுங்க. அதுக்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களோட வாழ்க்கையில யாராவது உங்களை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, தோக்கடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. இந்த இடத்துல உங்களோட வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய அனுபவத்தை கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. தாங்கிட்ட இருக்கிற குறைகளை அடுத்தவங்க கிட்ட கண்டுபிடிச்ச, அடுத்தவங்க நம்மளோட குறைகளை கண்டுபிடிச்சிடாத மாதிரி ஒருத்தன் வாழ்றான் பாத்தீங்களா, அவனுக்கு இந்த உலகம் ஒரு பேர் வச்சிருக்கும். அதுதான் நல்லவன் அப்படிங்கிற ஒரு பட்டம். நிறைய பேரோட வாழ்க்கையில தன்னோட குறைகளை மறைச்சுக்கிட்டு வாழ்ந்தாதான் நல்லவன் அப்படிங்கிற பட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலயே நிறைய பேரு நல்லவங்க மாதிரி வெளி உலகத்துல நடிச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம். வாழ்க்கையில எதையாவது இழக்கும் போதுதான் ஒரு விஷயத்த தெளிவா நினைச்சுக்கோங்க. வாழ்க்கை நீங்க இழந்ததை விட சிறப்பா உங்களுக்காக ஒரு விஷயத்த கொடுக்க போகுது. அதுக்காக தான் உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த அவமானத்தையும் வழியா எடுத்துக்காதீங்க. உங்க வாழ்க்கைக்கான வழியா எடுத்துக்கோங்க. யார் உங்களை அலட்சியப்படுத்துறாங்களோ அவங்களே உங்க லட்சியத்திற்கான ஒரு தூண்டுகோல் அப்படிங்கிறத ஞாபகம் வைங்க. நிறைய பேர் வந்து ஏன் நீங்க லாங் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஊருக்கு போயிருந்ததுனால என்னால் வீடியோஸே போட முடியல. ரொம்ப ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் என்னால் வீடியோஸ் எதுவுமே போட முடியல. இன்றைக்குமே ரொம்ப இருமல் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் வந்து அதிகமாக லாங்காக போட முடியல. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.